எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பேருக்கும் இருக்கிற பொதுவான நிறையா டவுட்ஸ் வந்து காமனாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து Eligibility, அதாவது என்னென்னா, நான் எந்தெந்த படிப்பு படிச்சிருக்கேன், இந்த படிப்புக்கான வேலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை எங்கே நான் தெரிஞ்சுக்கணும், ரயில்வேயாக இருக்கட்டும், மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும். ஸோ எந்த மாதிரி ஜாப் நேச்சர் வந்து எங்களுக்கு இருக்கும், எந்த மாதிரி ஜாப் ரோல் எங்களுக்கு இருக்குன்ற விஷயங்கள் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து வயசு. இந்த எனக்கு வந்து முப்பது வயசு ஆகுது, முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, நாற்பது வயசு கூட ஆகுது, எனக்கு வந்து எக்ஸாமுக்கு Eligibility இருக்குமா இருக்காதா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது. இதை தவிர வந்து எக்ஸாம்ஸில் எந்த மாதிரி பேட்டர்ன்லாம் இருக்கும். மெயினாக காமனாக ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு காமனாக அப்ளை பண்ண போகிறோம்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து இதுதான். ஃபஸ்ட்டு நமக்கு Eligibility தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அந்த ஏஜ் லிமிட் இருக்கா, இந்த எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணலாமான்றது தெரிஞ்சுக்கணும். மூணாவது அந்த எக்ஸாமில் என்னென்னலாம் கேட்க போகிறாங்க, இதுதான். ஸோ இந்த மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கப்புறம் தான் அதோட சேலரியாக இருக்கட்டும், வேக்கன்சிஸ் இருக்கட்டும், மற்ற இதெல்லாமே பார்க்க போகிறது அதுதான். ஃபஸ்ட்டு மூணு விஷயங்கள். ஸோ இந்த மூணு விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே காமனாக இருக்குது. டிகிரி முடிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, எம்பிஏ, பிஎஸ்சி, ஐடிஐ, டிப்ளமோ, நார்மலான ஒரு டென்த்து முடிச்சிருக்காங்க, டுவெல்த்து முடிச்சிருக்காங்க, ஈவன் எயித்து முடிச்சவங்களுக்கு கூட ரெக்ரூட்மெண்ட் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எங்கெங்கெல்லாம் பார்க்கணும், எப்படி பார்க்கணுன்ற விஷயங்களை தான் நம்ம இதை சொல்ல போகிறோம். ஸோ முடிஞ்சால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பிகினருக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வச்சு தான் நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுது, Eligibility இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுளை யூஸ் பண்ணுங்கள். கூகுளில் போய் இப்போ N T P C notification two thousand nineteen பிடிஎஃப்னு கொடுத்துருக்கீங்கனாலே அந்த ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயிலோட பிடிஎஃப் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இது எந்த எக்ஸாமு கொடுத்தாலும் அந்த பிடிஎஃப் வந்துடும். ஸோ இதில் என்னென்னா, ஒன்லி அஃபிஷியல் வெப்சைட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அன்அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் ரீட் அவுட் பண்ணுறது, அதில் வர்ற லிங்க்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது நிறைய விஷயங்கள். ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் பிடிஎஃப் இருந்தால் மட்டும்தான் அதில் ரீட் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்யூனான விஷயங்கள் இருக்கும். இப்போ எடுத்தாச்சு, பிடிஎஃப் ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக ஒருத்தவங்க டிகிரி முடிச்சிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, டிகிரி நான் சொல்கிறது இந்த டிகிரி அந்த டிகிரிலாம் கிடையாது, எனி டிகிரி டிகிரி முடிச்சிருக்கலாம். ஈவன் நீங்கள் வந்து யூஜி, பிஜி, மாஸ்டர் டிகிரி, நிறையா டிகிரி கூட முடிச்சிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்றது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அண்டர் கிராஜுவேட் போஸ்ட். அதாவது இது வந்து லெவல் டூ அண்ட் த்ரீக்கு ஒருத்தவங்க ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே, plus two or equivalent examination. அந்த ஈக்குவலண்ட் எக்ஸாமினேஷன்னா ஒன்றும் கிடையாது. ஒருத்தவங்க இப்போ ஆக்சுவலாக ப்ளஸ் டூக்கு முடிக்கல, ஆக்சுவலாக அவங்க டென்த்து முடிச்சு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க அப்படின்னாலும் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் வரும். ஸோ அதுதான் அந்த ஈக்குவலண்ட் எக்ஸாமினேஷன்றதை உங்களுக்கு கொடுத்துருக்குறது. ஸோ இது உங்களுக்கு Eligibility அப்போ இருக்குது. ஓகேவா? ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தவங்க அப்போ டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருந்துருப்பீங்க. ஸோ டிகிரி முடிச்சிருக்கவங்க ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கிராஜுவேட் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து level four and five and six, இது மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணனா, அவங்க கொடுத்துருக்கிறது யூனிவர்சிட்டி டிகிரி. யூனிவர்சிட்டி டிகிரின்றனாலே டிகிரி ஹோல்டர் மட்டும் தான் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ டிகிரி ஹோல்டர்ன்றது நீங்கள் வெறும் நார்மல் டிகிரியாக இருக்கலாம், மாஸ்டர் டிகிரியாக இருக்கலாம், இன்ஜினியரிங் டிகிரியாக இருக்கலாம், எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு என்டிபிசி டூ தௌசண்ட் நைன்டீனோட ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Staff Selection Commission C G L two thousand twenty த்ரீயோட நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் பாருங்கள். ஆடிட்டிங் ஆஃபீஸருக்கு எசென்சியல் குவாலிஃபிகேஷன் இருக்குது. எசென்சியல் குவாலிஃபிகேஷனோட மீனிங் என்னென்னா, கண்டிப்பாக இந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்தாகணும். இந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் not eligible. இதுதான் டிசைரபிள் குவாலிஃபிகேஷன்னா இந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இந்த குவாலிஃபிகேஷன் இல்லைனாலும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ரெண்டுக்கான வித்தியாசங்கள் முதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா நோட்டிஃபிகேஷன்லையுமே சில ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸில் இந்த டிசைரபிள் எசென்சியல்ன்ற வேர்டு வரும், அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கலில் அவங்க ஸ்டாட்டிஸ்டிக் முடிச்சிருக்கணுன்ற பர்டிகுலர் சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஆடிட்டிங்க்கு பர்டிகுலர் சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபார் ஆல் அதர் போஸ்ட்னு போட்டு பேச்சுலர் டிகிரி அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஆஸ் ஆன் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இந்த கட் ஆஃப் டேட்குள்ளே உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கனாலே இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இது சிஜிஎல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட நோட்டிஃபிகேஷன். இப்போ சில பேர் ஸ்பெசிஃபிக்கான சில டிகிரிஸ் முடிச்சிருப்பாங்க. நான் நர்சிங் முடிச்சிருக்கேன், நர்சிங்கில் தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் நர்சிங் போகணும், நான் வந்து ஸ்டெனோவில் வந்து எனக்கு நல்லா தெரியும், நான் ஸ்டெனோவில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸ்டெனோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ அந்த மாதிரி ஜாப் தான் எனக்கு வேணும், ஸோ இதுலேயும் நான் ட்ரை பண்ணலாம், அதுலேயும் ட்ரை பண்ணலாமான்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எவ்வளோ எவ்வளோ நீங்கள் எக்ஸாம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு அட்டம் கொடுத்துட்டே இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களால் central government job appointment order வாங்க முடியும். நீங்கள் எனக்கு இந்த பர்டிகுலர் வேலை தான் வேணும்னு சொல்லிட்டு அதுக்காகவே வெயிட் பண்ணி படிச்சிங்கன்னா it will take time. But அதை தாண்டி எந்த எந்த எக்ஸாம் போட்டாலுமே ரெக்ரூட்மெண்ட் அட்டன் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வித்தின் ஒன் இயர், அதிகபட்சம் என்னோடய கணக்குன்றது ஒன் இயர், ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு ஐடியா கிடச்சிட்டு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கான வாய்ப்பு வாங்குறதுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேர் இப்போ நர்சிங் முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்த்திக்கோங்க, பிஎஸ்சி ஆன்ஸில் நர்சிங் முடிச்சிருக்கணும், இல்லை போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக அவங்க கொடுத்துருவாங்க இந்த நர்சிங் முடிச்சிருக்கிறதுன்றது. இதில் வந்து நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண முடியாது, நர்சிங் முடிச்சிருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அவங்க ரெஜிஸ்டர்டு ஒரு மிட் மிட் ஒய்ஃபாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்திருக்கணும். ஸோ இது ஒரு பர்டிகுலராக அவங்க சொல்கிறதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா. ஒருவேளை ஒருத்தவங்க டிகிரி முடிக்காமல் டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஈவன் அவங்க எலிஜிபிள் தான். அதான் அவங்க செகண்ட் ஆர்னு கொடுத்துருக்காங்க. மொதல் ஏன்றது ஒரு ஆப்ஷன், அடுத்து ஆர்னு போட்டு பின்றது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மூணாவதாக டிப்ளமோ முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட கிரிட்டேரியான்றது இதுதான். இதெல்லாம் இருந்தால் அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து ஸ்டெனோ. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒரு ஸ்டெனோகிராஃபர் ஒருத்தவங்க எடுக்க போகிறாங்கன்னா நார்மலாக சம்டைம்ஸ் ப்ளஸ் டூ கேட்பாங்க, சம்டைம் டிகிரி கேட்பாங்க, அது வந்து மாறும். ஆனால் அது மட்டும் போதுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ ஸ்டெனோவில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு டிக்டேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெனோ முடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக இந்த கிரிட்டேரியா எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நார்மலாக ஒரு டிகிரி முடிச்சிருந்தவங்க இதை போய் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ அதனால தான் அந்த நோட்டிஃபிகேஷனில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதலாம். ஸோ இதை முதல் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். அடுத்து எனக்கு எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சு, ஓகே எனக்கு இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, நான் டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு ஸ்டெனோ தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஏஜ் லிமிட். உங்களுக்கு இந்த வயசு இருக்கா? இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து முப்பது வயசு ஃபார் அன்ரிசர்வ் கொடுத்துருக்காங்க. So minimum lower age limit for all category பதினெட்டு வயசு. மினிமம் பதினெட்டு வயசு முடிஞ்சு நீங்கள் டிகிரி இருந்து ஸ்டெனோகிராஃபர் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு eligible. Okay, upper age limit நான் எப்படி அப்ளை பண்ணுறது, எதாவது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அன்ரிசர்வ்டுன்னு முப்பது. ஸோ இந்த அன்ரிசர்வ்டுன்றது தான் அந்த சீலிங். அந்த சீலிங் லிமிட்லேருந்து ஓபிசியாக இருந்தீங்கன்னா ப்ளஸ் மூணு சேர்த்துக்கோங்க, முப்பத்தி மூணு வயசு வரையும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும். ஸோ அன்ரிசர்வ்லேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க, அதாவது என்னென்னா முப்பது ப்ளஸ் அஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரையும் எஸ்சி எஸ்டிக்கு லிமிட் இருக்குது. ஸோ இதுதான். ஸோ எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் அன்ரிசர்வ் கேட்டகரியிலேருந்து ப்ளஸ் மூணு ஓபிசி ப்ளஸ் அஞ்சு எஸ்சி எஸ்டி இதை வச்சிங்கனாலே உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா இல்லையான்ற விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ ரெண்டாவது இந்த ஏஜ் லிமிட் தெரிஞ்சுக்கிறன்றது இப்படி தான் பார்க்கணும். இப்போ ஒரு என்டிபிசியோட ஏஜ் லிமிட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ என்டிபிசியோட மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு கொடுத்துருக்காங்க, அதிகபட்சம் முப்பது கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன அதே மாதிரி தான் அன்ரிசர்வாக இருந்தால் முப்பதுன்ற போது ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு. பட் இந்த இனி வரப்போகிற என்டிபிசியில் கண்டிப்பாக கோவிட் ரிலாக்ஸேஷன் இருக்கிறனால அந்த அப்பர் லிமிட் முப்பதுன்றதையே முப்பத்தி மூணாக எக்ஸ்டெண்ட் பண்ணால் ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி ஆறு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி எட்டு வயசு வரையும் கண்டிப்பாக அடுத்து வர ரெக்ரூட்மெண்ட் என்டிபிசி எலிஜிபிலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது கண்டிப்பாக அது தெரியும். அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா என்டிபிசியை விட்டுறாமல் படிங்க. இதை தவிர என்னென்ன எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும், அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் மினிமம் ஒரு வருஷத்துக்கு, நான் சொல்கிறது மினிமம் சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு பத்து எக்ஸாம்னா வந்து நீங்கள் எழுதலாம், ரைட்டா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நான் சொல்கிறது ரயில்வே, ஸ்டாஃப் செலெக்ஷன் கம்பெனி தாண்டி மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் மற்ற இன்ஸ்டியூஷன்லேருந்து மற்ற ஆர்கனைசேஷன்லேருந்து ரிப்பீட்டடாக போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ மினிமம் ஒரு வருஷத்துக்கு பத்து எக்ஸாமினேஷன் அது உங்களால் எழுத முடியும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஒன்று ரெண்டு தான் எழுத முடியும். ஸோ அந்த எக்ஸாமினேஷன்லாம் எப்படி வருது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறப்ப. அடுத்தது இல்லை இங்கிலீஷ் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பருன்றது வீக்லி வீக்லி வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நம்ம டெலிகிராம்லேயே கொடுத்துருப்பாங்க. ஈவன் ஆன்லைன்லேயே இது கிடைக்கும், ஃப்ரீயாகவே கிடைக்குது. நீங்கள் ஆன்லைனில் போய் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ்னு போட்டு பிடிஎஃப்னு செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு பேஜ் இருக்குது. இந்த இருபத்தி நாலு பேஜோட ச முக்கிய அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த எலிஜிபிலிட்டி இருந்தாலுமே இதில் வேலை இருக்கும். அதாவது இந்தியாவில் உள்ள மொத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோட வேலையுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த வேலை தான் படிச்சிருக்கேன். இந்த பாருங்கள், இதில் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒருத்தவங்க போகணும் அப்படின்னா மியூசிக் படிச்சிருந்தா கூட எலிஜிபிலிட்டி இருக்குது, பார்த்துக்கோங்க. ஹிந்தி படிச்சிருந்தா எலிஜிபிலிட்டி இருக்குது, ஹோம் சயின்ஸ் படிச்சிருந்தா எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ எல்டிசி ஒருத்தவங்க லோயர் டிவிஷன் கிளர்க்காக போகணும், அவங்க நார்மலாக ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும், அவங்களாம் plus two D tenth degree some differ ஆகும். ஸோ இந்த எலிஜிபிலிட்டி எல்லாம் நம்மளுக்கு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இது மூலமாக தான் நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியும்.
ஒருத்தவங்க ஃபுட்டில் படிச்சிருக்காங்க, ஃபுட் ப்ராசஸிங் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சம்டைம்ஸ் நான் வந்து இன்ஜினியரிங் வந்து ஏரோஸ்பேஸ் படிச்சிருக்கேன், நான் வந்து நார்மலான ஒரு இன்ஜினியரிங் இல்லாமல் அப்படி படிச்சிருக்கேன், எனக்கு ரெக்ரூட்மெண்ட் இருக்குமானாலும் அதுக்கும் எலிஜிபிலிட்டி இருக்குது. ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை இருக்குன்றதை முதல் புரிஞ்சுக்கோங்க. வெறும் இந்த எக்ஸாமினேஷனுக்கு இதுதான் வேலை அப்படின்ற ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை நீங்களே எடுத்துக்காதீங்க. ஸோ அதனால் நீங்கள் நார்மலாக முதல் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் நார்மலான எனி டிகிரி எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள். ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு இந்த வேலை தான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அந்த வேலைக்கும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வீக்லி வீக்லி வரும். இதில் இதை வந்து நூக்கன் கார்னர் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் உங்களால் கிட்டத்தட்ட அவ்வளோ எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ண முடியும். ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆர்கனைசேஷனில் உங்களால் ஜான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோட மெயினான ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக நீங்கள் எதுக்கும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் தான் காமனாக எல்லா எக்ஸாமினேஷன்லேயுமே கேட்க போகிறாங்க, எக்ஸப்ட் பேங்க்கு. ஸோ பேங்க்குன்னு வரும்போது அங்கே அங்கே பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும், அதோட ஐபிபிஎஸ் கண்டக்ட் பண்ணுற அந்த பேட்டர்ன்றது டிஃப்ரெண்ட். ஸோ பேங்க்கை தவிர central government railway, staff selection commission, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் எல்லாமே மோர் ஓவர் சேம் கான்செப்டில் தான் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ஸோ நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு பேட்டர்னை மட்டும் எடுத்து அந்த பேட்டர்னில் ப்ராக்டிஸ் பண்ணி அதே எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லேயுமே உங்களால் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு என்ன சொல்ல ஒரு வந்து நம்பிக்கை வந்துடும். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அந்த கான்ஃபிடென்ட் தான் ரொம்ப முக்கியம். அந்த கான்ஃபிடென்ட் கிடச்சிச்சினாலே ஒரு பத்து எக்ஸாம் இல்லை அஞ்சு எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறமே உங்களுக்கு நீங்கள் அடுத்த நாளைக்கு எக்ஸாம் என்ன வரப்போகுதுன்றதை ப்ரிடிக்ட் பண்ணுற லெவலுக்கு வந்துடுவீங்க. இதுதான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம். ஒரு அஞ்சு எக்ஸாம் எழுதினாலே ஆறாவது எக்ஸாமில் நாளைக்கு தாண்டா பரீட்சைக்கு வரப்போகுதுன்றதை நீங்களே முதல் நாள் நைட்டு உங்களுக்கு தெரியும். அது முக்கியமான காரணம் என்னென்னா ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுறது, ரிப்பீட்டடாக எல்லா எக்ஸாமையும் அட்டன் பண்ணுறது. ஸோ இதான் முக்கியம். ஸோ இப்போ பார்த்துங்க, டெக்னீஷியனுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா mathematics, general intelligence, reasoning, general science, general awareness. இந்த பேட்டர்ன் தான் எல்லா ரயில்வே எக்ஸாமுக்கும் வரும், ரைட்டா? ஸோ இதில் டிஃபர் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெக்னீஷியனுக்குன்ற போது அது வந்து ஒரு டெக்னிக்கல் சைடு, அதாவது என்னென்னா ஐடி ஐடிஐ முடிச்சிருக்கவங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க, அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கேட்கறதுனால இதில் இன்ஜினியரிங் பேசிக் சயின்ஸும் அண்ட் இன்ஜினியரிங்ன்ற கான்செப்டை உள்ள கொண்டு வராங்க. இதை தவிர அதாவது ஆக்சுவலாக என்னென்னா ஒரு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வச்சுக்கோங்க. இது அது பெல்லு செயிலு எப்படி கேட்டில் எழுதுறாங்களோ அதே மாதிரி இது ஒரு டெக்னிக்கல் சைடு, பார்ஷியலி ஒரு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் இது. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அதை கொண்டு வராங்க, ஓகேவா? ஸோ இதை தாண்டி இப்போ சிஜிஎல் நம்ம எடுத்துக்கோங்க. சிஜிஎல்ல பாருங்கள், டியர் ஒன் எக்ஸாமினேஷனில் அதே ஜென்ரல் அவேர்னஸ் வருது, ஆப்டிடியூட் வருது, ரீசனிங் வருது, இதில் எக்ஸ்ட்ரா இங்கிலீஷ் வரும். ஸோ ரயில்வே பொறுத்தவரை இங்கிலீஷ் கிடையாது. ரயில்வேயை தாண்டி மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் உங்களுக்கு இங்கிலீஷ் கண்டிப்பாக வரும். ஸோ இங்கிலீஷ் படிக்கும் போது இங்கிலீஷ் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது தனியாக நான் அடுத்தடுத்த சப்ஜெக்ட் வைஸில் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த காமனாக வர்றது என்ன, ஆப்டிடியூட், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், இது எப்பயும் வந்துடும். சரி, டியர் டூக்கு போவோம். அதில் தான் வித்தியாசமாக கேட்குறாங்களான்னு பார்த்தா அதுலேயும் வித்தியாசம் எதுவும் கிடையாது. அதே ஆப்டிடியூட் தான், அதே ரீசனிங் தான். ஸோ இதுலேயும் அதே இங்கிலீஷ் தான் வரப்போகுது, இதுலேயும் அதில் ஜென்ரல் அவேர்னஸ் தான் வரப்போகுது.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன்றது ஆப்டிடியூட், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜிகேயாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், இந்த விஷயங்களை தான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ரிப்பீட்டடாக கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் படிக்கிறத ஒரே மாதிரி படிச்சுட்டு அப்ளை பண்ணுறது டிஃப்ரெண்ட் எக்ஸாமில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இது என்டிபிசிக்கு பாருங்கள், ஜென்ரல் அவேர்னஸ், மேத்தமெட்டிக்ஸ், அதே ரீசனிங் அண்டு இன்டெலிஜென்ஸ், இதே கொஸ்டின் தான் வருது. என்டிபிசி சிபிடி டூ அதே ஜென்ரல் அவேர்னஸ், அதே ஆப்டிடியூடு, அதே ரீசனிங். ஸோ நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு Eligibility பாருங்கள், ஏஜ் லிமிட் பாருங்கள். இது ரெண்டையுமே வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் மூணாவது பார்க்க போகிறது பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதும் போது பார்க்கக்கூடாத ரெண்டே விஷயங்கள் என்னையை பொறுத்தவரையும், ஃபஸ்ட்டு வேகன்சியும் பார்க்கக்கூடாது, ரெண்டாவது கட் ஆஃப் பார்க்கக்கூடாது. ஸோ இதை பற்றி டீட்டெயில் எல்லாமே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.